கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நியாயாதிபதிகள்ல 6வது அதிகாரம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் இந்த கிதியோன் வந்து என்ன செஞ்சாருன்னா, கிதியோனுடைய அப்பா வந்து என்ன செஞ்சாரு, யோவாஸ் வந்து நீங்க பலிபீடத்தை தகர்த்து போட்டது நிமித்தம் நீங்க வந்து என்ன பாகாலுக்காக வழக்காடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இதற்காக அந்த பாகால் பேரு எருபகால்னு சொல்லி பேர் வச்சதை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தபடியாக மீதியானியர்கள் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, இப்போ மீதியானர்கள் தோப்புகளில் தானே மீதியானர்கள் இருக்கிற சமயத்தில் அவங்க எல்லாம் செஞ்சாங்க. அதனால இப்போ என்ன செய்றாங்கன்னா, மீதியானர்கள், அமலேக்கியர், கிழக்கத்தி புத்திரர் இவங்கெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ஏன்னா மீதியானர் கையில இவங்க அடிமையா இருந்தாங்க. இப்போ அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்க தான் கர்த்தர் என்ன கிதியோனை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அப்ப கிதியோன் இப்ப பாகாலெல்லாம் உடைச்சு போட்டான்னு தெரிஞ்ச உடனே இப்ப மீதியானர்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அமலேக்கியர் கூட சேர்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, கிழக்கத்தி புத்திரர் 3 பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்றாங்கன்னா, கூட்டி அந்த ஆற்றை கடந்து வராங்க. ஆற்றை கடந்து வந்து இப்ப யார்கிட்ட இவங்களோட இஸ்ரேல் ஜனங்களோட என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ணக்கு வராங்க. இஸ்ரேல் ஜனங்களோட யுத்தம் பண்ண வர்றதுக்கு இஸ்ரேல் பள்ளத்தாக்குல வந்து என்ன செய்றாங்க, பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. அப்போது அந்த சமயத்துல இப்ப கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செஞ்சுட்டாரு, கிதியோன் மேல இறங்கிட்டாரு. கிதியோன் மேல இறங்கினோடனே கிதியோன் என்ன செய்றான், எக்காலம் ஊதுறான். எக்காலம் ஊதி ஜனங்கள் எல்லாம் அபியேசர் எல்லாரும் என்ன செய்றான், கூப்பிடுறான். அபியேசரை கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி என்ன செய்றான், செய்யறான். தனக்கு பின் செல்லும்படி, ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டால நான் உன்னோடு இருப்பேன், நீ பயப்படாதேன்னு சொல்லிட்டார்ல, நான் மீதியான உன்னை கொண்டு ரட்சிப்பேன்னு சொல்லிட்டார்ல. ஒரு ஆளு ஒருத்தரை கொண்டு யுத்தம் பண்றது மாதிரி நான் யுத்தம் பண்ணி உங்களை ஜெயித்து தருவேன்னு சொன்னார்ல. இப்ப அதனால இப்ப அவங்க வந்து மீதியானர்கள் அமலேக்கர் கிழக்கத்தி புத்திரருக்கு யுத்தம் பண்ற வந்திருந்த பார்த்தோன்னே இப்ப கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல இறங்கிட்டாரு. ஆவியானவர் இறங்கின உடனே எக்காலம் ஊதி என்ன செய்றான், அபியேசரை கூப்பிடுறான். கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செஞ்சோன்னா இப்ப மனாசே நாடங்கும் ஸ்தானாபதிகள் என்ன செய்றாங்க, அனுப்புறாங்க. அவர்களை கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து ஆசேர், செபுலோன், நப்தலி நாடுகளிலும் ஆட்களை என்ன செய்றாங்க, அனுப்புறாங்க. ஆசேர், செப்தோலி, நப்தலி நாடுகளிலும் ஆட்களை என்ன செய்றாங்க, அனுப்புறாங்க. அவர்களும் அவனோட என்ன செய்றாங்க, எதிர்கொண்டு வராங்க. யாருக்கு? இப்ப மீதியானவர்கள், இப்ப 3 மீதியானர்கள், அமலேக்கர், கிழக்கத்தி புத்திரர் வராங்க. இவங்களுக்கு எதிர்த்து இப்ப போகணும்ல. அதனால மனாசே, ஆசேர், நெப்தலி, ஆசேர் மொத்தம் 12 கோத்திரங்கள் உண்டுல. அதுல உங்க பேர்கள் உள்ள கோத்திரங்களுக்கு என்ன செய்றாரு, ஆட்களை அனுப்புறாங்க. கிதியோன் அனுப்பினா இப்ப அவங்கள என்ன செய்றாங்க, எதிர்கொண்டு வராங்க. எதிர்கொண்டு வந்தோடனே ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடுறாங்க. அப்போ கிதியோன் இப்ப என்ன செய்றான், தேவனை நோக்கி வேண்டுதல் பண்றான். இப்ப ஜனங்களுக்கு வர சொல்லி யுத்தத்துக்கு போகணும் வாங்கன்னு சொல்லி ஆட்களை வர சொல்லிட்டு இவன் என்ன செய்றான், நேரா கர்த்தர்ட்ட போய் கேட்கறான். ஏன்னா கர்த்தர் துணை இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. அதனால கர்த்தர்ட்ட கேட்கறான். அப்ப தேவர் சொன்னபடி என் கையில இருக்கிற இஸ்ரவேலை நீங்க ரட்சிக்க வேணும்னு சொன்னீங்களா, இஸ்ரவேலெல்லாம் மீதி கையில ரட்சித்து தருவேன்னு சொன்னீங்களா, இப்போ என் கையில இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் நான் மீதியான கையில நான் ரட்சிக்கணும் அப்படின்னா நான் வந்து ஒரு அடையாளத்தை கேட்கறான். எப்படின்னா, நான் வந்து ஒரு மயிருள்ள ஒரு தோலை என்ன செய்றேன், களத்துல போடுறேன். மயிருள்ள தோல்னா ஆடு மாடு ஆடுகளை தொலி உரிப்பாங்களா, தொலி உரிச்சு வச்சிருப்பாங்களா, அந்த மயிருள்ள தொலி.
ஆட்டுத்தோல். அதை என்ன செய்றான், நான் வந்து என்ன செய்றேன், நான் களத்துல போடுறேன். களத்துல போடும்போது பனி என்ன செய்யணும், அந்த தோல் மேல் மாத்திரம் என்ன செய்யணும், பெய்யணும். மற்ற இடத்துல பனி பெய்யக்கூடாது. பூமியெல்லாம் என்ன செஞ்சிடணும், காஞ்சிருக்கணும். அப்போ தேவரி சொன்னபடி இஸ்ரவேலை என்ன செய்வி, என் கையினால் ரட்சிப்பீர் என்று நான் அதனால அறிவேன் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அடையாளம் கேட்கறான். முன்னாலும் ஒரு அடையாளம் கேட்டான். கர்த்தர் எப்படி எனக்கு அடையாளத்தை தருவீர்னா நான் என்ன செய்வேன், நான் திரும்பி வர மட்டும் இருந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அது இருப்பேன்னு சொல்லிட்டு தான் சொன்னோடனே தான் ஆடை அடிச்சு சமைச்சு அப்பமும் சுட்டுட்டு ஆணத்தையும் கொண்டுட்டு வந்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இப்பவும் என்ன செய்யறான்னா, கிதியோன் இஸ்ரேல் ஜனங்களை மீதியான கையில ரட்சித்து தருவீர் என்றால் நான் ஒரு மயிருள்ள ஒரு தோலை என்ன செய்றேன், களத்துல போடுவேன். பனி தோல் மேல மட்டும் பெஞ்சிருக்கணும், பூமியெல்லாம் காஞ்சிருக்கணும். அப்போ நீ இஸ்ரேல் ரட்சித்து தருவேன்னு சொல்லி அதனால நான் அறிஞ்சுக்கிடுவேன்னு சொல்லி ஒரு அடையாளத்தை சொல்றான். அப்படி சொன்னபடியே என்ன செஞ்சுட்டு நைட்டு கொண்டு போடுறான். அந்த தோல்ல மட்டும் என்ன செய்யுதுன்னா பனி பெஞ்சு இருக்குது, மற்ற இடம்லாம் பனி இல்லாதபடி பூமி காஞ்சிருக்கு. இப்போ இதை பத்தின திரும்பவும் என்ன செய்யறான் அப்படின்னா, அப்படியே ஆயிட்டு உடனே என்ன செய்யறான், மறுநாள் காலம் எழுந்திருக்கு, அந்த தோலை கசக்குறான். அந்த பனி தோல் மேல மட்டும் பனி பெஞ்சிருக்குன்னு சொன்னால அது மட்டும் அந்த தோல் மேல மட்டும் பனி பெஞ்சிருக்கு, மத்தெல்லாம் காஞ்சிருக்குல. இதை பார்த்தோன்னு என்ன செய்யறான், இப்போ காலமே போய் பார்க்கறான். பார்க்கும்போது அந்த தோல்ல உள்ள கசக்க நீரை என்ன செய்றான், கசக்கிறான். அந்த பனியை கசக்கி எடுக்கிறான். அந்த பனி நீரை என்ன செய்றான், ஒரு கிண்ணம் நிறைய பிழிஞ்சு எடுத்துட்டான். அந்த தோல்ல சின்ன தோல் தானே, ஆட்டு தோல் தானே, அதுல நிற்கிற அந்த பனி நீரை ஒரு கிண்ணம் நிறைய என்ன செய்றான், அதை பிழிஞ்சு எடுத்துட்டான். அப்பொழுது கிதியோன் இப்ப தேவனை நோக்கி சொல்றான், இன்னும் நான் ஒரு வீச மாத்திரம் என்ன செய்றேன், நான் உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஒரு வீச பேசுறேன்னா என்ன சொல்றான் அப்படின்னா, இப்ப வந்து என்ன செய்யுது, அந்த தோல்ல மட்டும் பனி பெஞ்சிருந்து தரையில என்ன செய்யல, பனி பெய்யல. இப்ப எப்படி கேட்கறான் அப்படின்னா, ஒரு வீச மாத்திரம் பேசுறேன்னு சொல்லிட்டு உமக்கு கோபம் என் மேல் வராதிருப்பதாக மூடாதிருப்பதாக சொல்றான். உமக்கு என் மேல கோபம் வராதிருப்பதாகன்னு சொல்லி சொல்றான். தோலுனால நான் என்ன செய்றேன், இன்னும் ஒரு வீச மாத்திரம் என்ன செய்றேன், சோதனை பண்ணட்டுங்கிறான். தோலுனால ஒரு வீச சோதனை பண்ணட்டும்னு சொல்லிட்டு சொல்றான். இப்ப தோல் மாத்திரம் காஞ்சிருக்கணுமா, பூமியெல்லாம் பனி பெஞ்சிருக்கணுமா, அப்படி எனக்கு கட்டளையிடணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்படி கேட்டோடனே அப்படியே தேவன் என்ன செய்றாரு, அன்று ராத்திரியில தோல் மாத்திரம் காஞ்சிருக்கு, பூமியெல்லாம் என்ன செய்யுது, பனி பெஞ்சிருக்கு. இப்படியாக என்ன செய்றான் கர்த்தர் வந்து நான் இஸ்ரவேலை ரட்சிப்பேன்னு சொன்னதுக்கு அவன் கேட்டதுக்கு அடையாளம் செஞ்சிட்டாரு, கர்த்தர் கொடுத்துட்டாரு. விதமாக கிதியோன் மூலமா கர்த்தர் என்ன செய்றாரு, அதை ரட்சிக்கிறார். இப்போ வந்து இனி வந்து யுத்தத்துக்கு போகணும். இப்போ வந்து அடையாளம் கேட்டாச்சு, இன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க கையில இருந்து விடுவிச்சு தருவீங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளம் கேட்டு உறுதியா தெரிஞ்சு எடுத்துக்கிட்டான். அடுத்தபடியாக இப்ப வந்து ஏழாவது அதிகாரம். ஏழாவது அதிகாரம் என்ன அப்படின்னா, கிதியோனாகிய எருபகல். கிதியோனுக்கு பேரு மறு பேரு எருபகல். இப்ப அவன் என்ன செய்றான், அவனோட இந்த ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, காலையுமே எழும்பி என்ன செய்றாங்க, புறப்பட்டு யுத்தத்துக்கு போகணும்ல. இப்ப அவங்க மீதியான கிழக்கத்தி புத்திரர் அமலேக்கர் எல்லாம் என்ன செய்றாங்க, இஸ்ரேல் பள்ளத்தாக்குல இருந்து யுத்தம் பாளையம் இறங்கி இருக்கிறாங்க யுத்தத்துக்கு. இவன் இப்ப ஆட்களை அனுப்பிவிட்டு எல்லாத்தையும் வர வச்சுட்டு, ஆட்களை வர எல்லா இடத்துக்குள்ளயும் ஆட்களெல்லாம் வர சொல்லி ஆளை அனுப்பி விட்டுட்டு இப்ப கர்த்தர்ட்ட இதெல்லாம் கேட்டுக்கிறான். இப்போ என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு ஆட்கள்லாம் காலையில எழும்பி எழுச்சுறாங்க.
ஜனங்களெல்லாம் கூட்டிட்டு காலையில என்ன செய்றான், யுத்தத்துக்கு கிளம்பி புறப்பட்டு போறான். புறப்பட்டு போய் என்ன செய்றான், ஆரோத் என்னும் நீரூற்றின் கிட்ட போய் என்ன செய்றான், பாளையம் இறங்கியிருக்கான். கிதியோன் ஜனங்களோட ஆரோத் என்னும் நீரூற்றின் கிட்ட போய் என்ன செய்றான், பாளையம் இறங்கியிருக்கான். அவங்க இஸ்ரேல், அவங்க எங்க இருக்காங்க, இஸ்ரேல்ல என்ன செய்றாங்க, பாளையம் இறங்கி இருக்கிறாங்க மீதியானியர்கள். இவங்க என்ன செய்றாங்கன்னா ஆரோத் இந்த இதுல இருந்து என்ன செய்றாங்க, பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. ஆரோத்து நீரூற்று கிட்ட பாளையம் இருக்காங்க. இப்ப மீதியானர்கள் பாளையம் அவனுக்கு வடக்கே மோரே என்னும் மேட்டிற்கு பின்னான பள்ளத்தாக்குல இருந்துச்சான். அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல மேரே என்னும் பள்ளத்தாக்கு பக்கத்துல என்ன செய்றாங்க, அவங்க இருக்கிறாங்க. இப்போ கர்த்தர் கிதியோனை நோக்கி சொல்றாரு, நீ மீதியானரை உன்னோட இருக்கிற ஜனத்தின் கையில நான் ஒப்பு கொடுக்கறதுக்கு அவர்கள் மீதியா இருக்கிறாங்க. யாரு? கர்த்தர் கிதியோன் நோக்கி மீதியானரை உன்னோட இருக்கிற ஜனத்தின் கையில நான் ஒப்பு கொடுக்கறதுக்கு ஜனங்கள் என்ன செய்றாங்க, மீதியா இருக்கிறாங்க. அதனால இப்ப மீதியான ஜனத்தை வச்சு நீ ரட்சித்தானா ஜனங்கள் சொல்லுவாங்க, என்ன கொண்டு ஜனங்கள் தான் நான் தான் ரட்சித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கர்த்தரை மறந்துடுவாங்க. அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு, அவங்க வந்து நிறைய பேர் வந்தாச்சுன்னா அவங்க வந்து வீம்பி பேசிடுவாங்க, நாங்க எங்களை கொண்டுதான் கிதியோன் ஜெயிச்சுட்டு வந்தான்னு சொல்லி வீம்பி பேசிடுவாங்க. அதனால நீ என்ன செஞ்சிருன்னா, நான் வந்து மீதியானர்களை அவங்க ஜனக்கூட்டம் நிறைய இருக்கணும், இவ்வளவு பேரை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு. யாரெல்லாம் பயமும் திகிலும் யுத்தத்துக்கு போனா பயம் வரும், திகில் அடைவாங்களா, அதனால சொல்றாரு யாருக்கெல்லாம் பயமும் திகிலும் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு வேண்டாம், நீங்க என்ன செய்றாங்க, நம்ம நீங்க இருக்கிற கிளையாத்து மலையை நோக்கி நீங்க ஓடி போங்க அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியே ஜனங்கள் காதுகள் செவிகள் கேட்க நீ சொல்லு, பிரசித்தப்படுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன்படியாக இப்ப என்ன செய்யறான், பயமும் திகிலும் யாருக்கெல்லாம் யுத்தத்துக்கு போறதுக்கு இருக்கோ அவங்களாம் நீங்க என்ன செஞ்சிருங்கன்னா எங்களை விட்டு நீங்க விலகி போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அப்படி சொன்ன உடனே இப்ப அந்த ஜனத்துல 20,000 பேர் என்ன செய்றாங்க, திரும்பி போயிட்டாங்க. பயமும் திகிலும் பிடிச்சவங்க திரும்பி போயிருங்கன்னு சொன்ன உடனே இப்ப 20,000 பேர் யுத்தத்துக்கு வந்தவங்க வந்து திரும்பி போயிட்டாங்க. மீதி 16,000 பேர் மீதி இருக்கிறாங்க. மொத்தம் 36,000 பேர் யுத்தத்துக்கு வந்திருக்காங்க. அதுல 20,000 பேர் பயந்து போயிட்டாங்க. இப்ப 16,000 பேர் இருக்காங்க. அப்ப கர்த்தர் கிதியோன் நோக்கி சொல்றாரு, ஜனங்கள் இன்னும் என்ன செய்றாங்க, அதிகம் உள்ளவர்களா இருக்கிறாங்க. அதனால ஜனங்கள் அதிகமா இருக்கலாம், அவர்கள் நான் என்ன செய்வேன், ஒரு தண்ணீர் அண்டைக்கு என்ன செய்வேன், இறங்க பண்ணுவேன். தண்ணீர் இருக்கிற இடத்துல அந்த 16,000 பேர் என்ன செய்வேன், இறங்க பண்ணுவேன். அங்க அவர்களே என்ன செய்வேன், நான் பரிசித்து காட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால என்ன செய்யணும்னா, உன்னோட கூட யாரெல்லாம் வராங்களோ உன்னோட கூட வரலாம் அப்படின்னு சொல்லி நீ யாரெல்லாம் குறிக்கிறியோ அவங்க என்ன செய்யுது உன்னோட வரட்டு. உன்னோட கூட யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு இருக்காங்களோ அவங்கெல்லாம் யாருன்னா அவங்கெல்லாம் உன்னோட கூட வரக்கூடாதுங்கிறார். 16,000 பேர்ல என்னோட நீ வா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்னோட வரவங்களாம் வாங்கன்னு சொல்லு. அப்போ உன்னோட வர்றவங்களாம் உன்கிட்ட வரட்டு. தனியா இருக்கிறவங்களாம் நினைச்சிருங்க, தனியா போறோம்னா அவங்கள தனியா விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன்படியாக யோசுவா என்ன சொல்றாரு, கர்த்தர் சொல்றாரு, நான் அவங்கள என்ன செய்வேன், தண்ணீர்கள் அண்டையில நினைச்சுவேன், இறங்கி போக பண்ணுவேன். இறங்கி போக பண்ணும்போது ஒரு நாய் அப்படியே நக்கி குடிக்குமோ, ஒரு நாய் வந்து தண்ணி எப்படி செய்தோம், நக்கி குடிக்கும் அப்படிதானே? அதன்படி யாரு நக்கி குடிக்கிறாங்களோ அவர்களை தனியா நிறுத்து. அடுத்தெல்லாம் முழங்கால் ஊன்றி தண்ணி கிடக்கும்போது ஒண்ணு என்ன செய்யணும், கையில அள்ளி கோரி குடிக்கணும், இல்லைன்னா என்ன செய்யணும், குனிஞ்சுதான் என்ன செய்யணும், குடிக்கணும். அதனால சொல்றாரு, கையில யார் அள்ளி தன் நாவினா யார் நக்கி குடிக்கிறாங்களோ அவங்களே தனியா பிரிச்சு எடு. குடிக்கிறதுக்கு யாரெல்லாம் முழங்கால் ஊன்றி குனிஞ்சு குடிக்கிறாங்களோ, முழங்கால் ஊன்றி குனிஞ்சு குடிக்கிறாங்களோ அவங்களே தனியா நிறுத்து அப்படின்னு சொல்றாரு. அதாவது 16,000 பேர்ல உன் கூட யாரெல்லாம் வராங்களோ அவங்கள தனியா, தனியா இருக்கிறவங்க தனியா நிறுத்துங்கிறாரு. அப்படி நிறுத்திட்டு அப்புறம் தான் சொல்றாரு, தண்ணீர் ரெண்டைக்கு அவங்கள கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போய் தண்ணியில இறங்க பண்ணி கையில கோரி அள்ளி நக்கி யாரு குடிக்கிறாங்களோ அவங்கள தனியா நிறுத்து, முழங்கால் ஊன்றி குனிந்து யாரு குடிக்கிறாங்களோ அவனை தனியா நிறுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன்படியாக கிதியோன் என்ன செய்யறாரு, ஜனங்களை தண்ணிகளை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. நிப்பாட்டினால கையால் அள்ளி கோரி நக்கி குடிச்சவங்க, வாயினால் கையினால் அள்ளி தங்கள் வாய்க்கு எடுத்து அதை என்ன செய்றாங்க, நக்கி குடிச்சவங்க மொத்தம் 300 பேர் தான். 16,000 பேர் போனல இப்ப யாரு 300 பேர் தான் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த கையால் அள்ளி என்ன செய்றாங்க, நக்கி குடிச்சிருக்காங்க. மற்ற ஜனங்கள்லாம் என்ன செய்றாங்க, முழங்கால் ஊன்றி என்ன செய்றாங்க, குனிஞ்சு கோரி குடிச்சிருக்கிறாங்க. அப்போ கர்த்தர் கிதியோனை நோக்கி சொல்றாரு, அந்த நக்கி குடிச்ச 300 பேரை கொண்டு நான் என்ன செய்வேன், நான் அந்த மீதியானவர்களை நான் ரட்சிப்பேன், மற்றவர்களெல்லாம் என்ன செஞ்சிரு, நீ அவரவர் இடத்துக்கு நீ போக சொல்லி அனுப்பிவிட்டுரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப 16,000 பேர்ல 300 பேர் தான் என்ன செஞ்சிருக்காங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க. இஸ்ரவேல் அங்க 3 மீதியானியர், அமலேக்கர், கிழக்கத்தி புத்திரர் இவங்கெல்லாம் கூடி நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா இப்ப இங்க 300 பேரை கூட நான் ரட்சிப்பேன்னு கருத்து சொன்னோன்னா 300 பேரை வச்சுட்டு மத்த எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டா அவரவர் இடத்துக்கு அனுப்பிவிட்டான். அவங்க கொண்டு வந்த தின்பண்டங்கள், எக்காலங்கள் இதெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, எடுத்திருக்காங்க. இப்ப வந்து இந்த 300 பேரை என்ன செய்றாங்க, இப்போ அவங்கெல்லாம் கொண்டு வந்து தின்பண்டம் எக்காலெல்லாம் எடுத்துட்டு அடிச்சுறாங்க, போயிட்டாங்க. அவங்க எல்லாம் அனுப்பி விட்டுட்டு அந்த 300 பேரை மட்டும் என்ன செய்றான், இப்போ கிதியோன் கையில வச்சுக்கிட்டான். இப்போ மீதியான சேனை அவனுக்கு இருந்தது தாழ்விடமான பள்ளத்தாக்குல என்ன செய்து இருந்துச்சான். மீதியான சேனை தாழ்விடமான பள்ளத்தாக்குல வந்து என்ன செய்து இருக்கிறாங்க. அன்று ராத்திரி இப்போ ஜனங்கள்லாம் பிரிச்சு எடுத்திருக்கல, பிரிச்சு எடுத்த பிறகு இப்போ அவங்களாம் அவர் ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. 300 பேர் மட்டும் இருக்கிறாங்க. இந்த சமயத்துல அன்று ராத்திரியில கர்த்தர் கிதியோனை நோக்கி சொல்றாரு, நீ எழுந்து அந்த சேனை இடத்துக்கு போ. யாரு மீதியானவர்கள் சேனை அங்க பாளையம் இறங்கி இருக்காங்களோ அந்த சேனை இடத்துக்கு நீ என்ன செய்ய, நீ போ அப்படிங்கிறாரு. அது சேனை இடத்துக்கு போக நான் என்ன போ, அவங்கள என்ன செஞ்சுட்டேன், நான் உன் கையில நான் ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உனக்கு இப்ப போ, ஏன்னா இப்ப 300 பேர் தான் இருக்காங்க, அவங்க திரளான கூட்டங்க இருக்காங்க. அதனால உனக்கு போகிறதுக்கு பயமா இருக்குன்னு வச்சுக்கோ. நீ பயப்பட்டாச்சுன்னா முதலாவது நீயும் உன் வேலைக்காரனாக பூராம என்ன செய்யுங்க, அவங்க பாளையம் இறங்கி இருக்க சேனை இடத்துக்கு போங்க அப்படிங்கிறாரு.
எல்லாரும் பயமா இருந்துச்சுன்னா நீனும் பூராம என்ன செய்யுங்க, சேனை இடத்துக்கு போங்க, போய் அங்கேயே நான் என்ன செய்வேன், நான் உங்களுக்கு நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி என்ன செய்றாங்க, அங்க இவங்க ரெண்டு பேரும் தான் போறாங்க. போகும்போது சேனை இடத்துக்கு போறாங்க. அவங்க கைகள் என்ன செய்யும், அங்கே என்ன பேசுறாள் என்று கேளு, அங்கே நீ சேனை இடத்திற்கு போக உன் கைகள் என்ன செய்யும், திடப்படும் அப்படிங்கிறாரு. அப்படியே அவனும் அவன் வேலைக்காரனாக பூராவும் என்ன செய்றாங்க, நேரே அந்த சேனையின் இடத்துல பாளையம் இறங்கி இருக்க இடத்துக்கு என்ன செய்றாங்க, போறாங்க. அங்க போகும்போது அவங்க முன்னணியில அவங்க ஜாமம் காக்குறாங்களோ அவங்க இடம் மட்டும் போயிட்டாங்க. கிதியோனும் அவனுடைய வேலைக்காரனாக பூராவும் அந்த மீதியானர்கள், அமலேக்கர், கிழக்கத்தி புத்திரர்கள் பாளையம் இறங்கி இருக்கா அந்த இடம் வரைக்கும் என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. போய் அந்த இடத்துல ஜாமம் காக்கிறவர்கள், அவங்களுக்கு ஜாமம் காக்கிற காவலாளி வச்சிருப்பாங்களோ அது வரைக்கும் போயிட்டாங்க, போயிருக்காங்க. இப்போ இவங்க என்ன மீதியானர், அமலேக்கர், கிழக்கத்தி புத்திரர்கள் என்ன செய்றாங்க, வெட்டுக்கிளிகளை போல என்ன செய்றாங்க, திரளாக பள்ளத்தாக்குல படுத்து கிடக்காங்களாம். வெட்டுக்கிளி வந்து கூட்டம் கூட்டமா வரும் பார்த்தீங்களா, இவ்வளவு இப்படி கூட்டம் எண்ண முடியாத அளவுல வெட்டுக்கிளி, எண்ண முடியாத அளவுல வெட்டுக்கிளி எப்படி எண்ண முடியுமோ அந்தபடி திரளான ஜனங்கள் என்ன செய்றாங்க, பள்ளத்தாக்குல படுத்துக்கிறாங்க. வெட்டுக்கிளி நிறைய இருந்துச்சுன்னா எண்ண முடியாதுல்ல, அதே போல இவங்களும் எண்ண முடியாத அளவுல என்ன செய்றாங்க, பள்ளத்தாக்குல எல்லாரும் என்ன செய்றாங்க, படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய ஒட்டகங்களுக்கும் கணக்கில்லையாம். ஒட்டகம் அப்படிங்கிறதுல நிறைய வந்திருக்காங்க, ஒட்டகங்களும் கணக்கில்ல. கடற்கரை மணலை போல திரளா இருந்துச்சான். ஒட்டகங்களும் கடற்கரை மணலை போல திரளா இருக்குதான். அப்ப ஜனங்களும் திரளா இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் பார்த்தோன்னே இவங்களுக்கு என்ன செய்யும், பயம் உண்டாகும். ஆனாலும் இவங்க என்ன செய்றாங்க, அந்த காவல் காக்கிற இடத்துக்கு மட்டும் போய் இவங்களெல்லாம் வேவு பார்க்க போயிருக்காங்க. போன இடத்துல கிதியோன் அந்த இடத்துக்கு வந்த உடனே வந்திருக்கிறாரு. இப்ப அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்றாங்க, தூங்கிட்டு இருக்கிறவங்க கனவு கண்டுறாங்க. கனவு கண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்றாங்க, பேசுறாங்க. இப்ப இவங்க வந்திருக்கிறது அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவங்கதான் திரளான ஜனங்கள் இருக்காங்கல்ல, கடற்கரை மணலை போல இருக்கிறாங்க, ஒட்டங்களுக்கே கணக்கு இல்லைங்க. அப்போ இது யாரு உள்ள இருக்காங்க, இப்ப ரெண்டு பேர் தானே போறாங்க, மற்ற ஜனங்கள் வந்தா கூட்டமா வந்திருக்குன்னா கண்டுபிடிக்க தெரியும். இப்ப ரெண்டு பேர் தானே, அதனால இவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனாலதான் இவங்க வாசல் காக்குற இடம் வரைக்கும் போயிட்டாங்க. இப்போ அவன் போனோன்னா, இப்போ அவங்க போனோன்னா ஒருத்தர் சொப்பனம் கண்டுட்டு ஒருத்தர் சொல்றான், கிதியோன் வந்தபோது ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு சொப்பனத்தை என்ன சொல்றான். எப்படி சொல்றான், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொப்பனம் கண்டு ஒருத்தர் ஒருத்தர் சொல்றாங்க. என்னதுன்னா, அதாவது ஒரு சொப்பனத்தை கண்டேன், அது எப்படின்னா, சுற்றிருந்த ஒரு வார்கோதுமை அப்ப வந்து என்ன செய்யுது, மீதியாரின் பாளையத்துக்கு உருண்டு வந்துச்சான். சுட்ட ஒரு வார்கோதுமை அப்போ மீதியான இடத்துக்கு, மீதியானர்கள் தங்கியிருக்காங்களா அந்த பாளையத்துக்கு என்ன செய்தான், உருண்டு வந்துச்சான். அது வந்து அந்த மீதியானர்கள் குடியிருக்கிற அந்த கூடாரம் மட்டும் வந்தபோது அந்த அது அது வந்து என்ன செய்யுது, அது விழ தள்ளி கவிழ்த்து படுச்சான். அந்த அப்பம் வந்து மீதியானர்கள் கூடாரம் போட்டிருக்காங்களோ அந்த கூடாரத்துக்கு மேல வந்து விழுந்து அந்த கூடாரம் நினைச்சுதான் கவிழ்ந்து போச்சான். அப்போ கூடாரம் நினைச்சுதான் கீழே கவிழ்ந்து விழுந்து கிடக்குதான் அப்படி சொல்லி என்ன செய்றான், கண்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்றான். அப்போ ஒருத்தன் வந்து இப்படி சொப்பனம் கண்டேன்னு சொல்லி சொல்றான். அதுக்கு மற்றவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலுடைய பட்டயமே இல்லாமல் வேறல்ல அப்படின்னு சொல்றான். கிதியோனுடைய யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலின் பட்டயமே இல்லாமல் வேறல்ல அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிதான் தேவன் மீதியானியரை இந்த சேனை அனைத்தையும் அவன் கையில ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்றான். ஒருத்தன் சொப்பனம் கண்டு சொல்றான், ஒருத்தன் அதுக்கு அர்த்தம் சொல்றான். ஏன்னா அந்த பலிபீடத்தெல்லாம் நைட்டு யாருக்கு கேட்டா கிதியோன் தானே உடச்சி போட்டு வந்தான், அதனாலதான் அவங்க சொல்றாங்க இது கிதியோன் பட்டயம் இல்லாம வேற யாரும் பட்டயம் இல்லை, வேற யாரும் அங்க வரமாட்டாங்க, அப்படி எழுத்துக்கிறதுக்கு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் இன்னொருத்தன் சொல்றான். அப்படி சொன்னோன்னே இப்ப கிதியோன் என்ன செய்றான், அந்த சொப்பனத்தை என்ன செய்றான், சொப்பனத்தையும் அதுக்கு அர்த்தத்தையும் அவங்க சொன்னதெல்லாம் என்ன செய்றான் கேட்டுட்டான். கேட்டுக்கிட்டு என்ன செய்றான், கர்த்தரை வந்து என்ன செய்றான் பணிந்து கொள்றான். கர்த்தரை பணிந்து கொண்டு இஸ்ரவேலின் பாளையத்துக்கு என்ன செய்றான் திரும்பி வந்துட்டான். இப்ப அவங்க பாளையத்துல போய் காவல்காரர் வரைக்கும் போனவங்க அவங்க கனவு கண்டு சொல்றதை கேட்டோண்டு இப்ப நேரா இவங்க நினைச்சாங்க, ரெண்டு பேரும் நினைச்சாங்க, இரவோடு இரவாக நினைச்சாங்க. இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கி இருக்க இடத்துக்கு என்ன செஞ்சுட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் என்ன செய்றாரு, மீதியானரை நம்முடைய கையில என்ன செஞ்சுட்டாரு, ஒப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா அவங்கள கனவு கண்டு சொல்லிட்டாங்களா, அப்ப இவங்களுக்கு கர்த்தரும் சொல்லிட்டாரு, 300 பேரை கொண்டு நான் அவங்கள ரட்சித்து தருவேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்ப இவங்களும் கனவு இப்படி சொல்லிட்டாங்க, அதனால அவனுக்கு நல்லா உறுதியாயிடுச்சு. அதனால இது வந்து என்ன செய்றான், இப்ப இந்த மீதி ஜனங்கள் 300 பேர்கிட்ட வந்து சொல்றாங்க. 300 பேர்கிட்ட என்ன செய்றாங்க சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், 3 படையா என்ன செய்வோம், 300 பேரை 3 படையா நம்ம என்ன செய்வோம் போவோங்கிறோம். 3 படைனா என்னது, 100 100 பேரா என்ன செய்வோம், 300 பேரு 3 படையா நம்ம என்ன செய்வோம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 படையா வகுக்கிறான், பிரிச்சு எடுக்கிறான். பிரிச்சு எடுத்துட்டு அந்த 3 படையிலையும் ஒவ்வொருவர் கையிலும் ஒரு எக்காலத்தை கொடுக்குறான். ஒரு எக்காலத்தையும் ஒரு வெறும் பானையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவெட்டியும் கொடுக்குறான். ஒவ்வொருத்தருக்கும் 300 பேருக்கும் 3 பங்கா பிரிக்கிறாப்புல. பிரிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்காலம் கொடுக்குறாப்புல. அடுத்துல வெறும் பானை ஒன்று, வெத்து பானை ஒன்று கொடுக்குறாப்புல. அந்த அந்த பானைக்குள்ள வைக்கும்படி ஒரு தீவெட்டியை என்ன செய்றாங்க கொடுக்குறாங்க. தீவெட்டினா தீவெட்டியை என்ன செய்றாங்க கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவரை நோக்கி சொல்றான், நான் செய்வதை பார்த்து நீங்களே என்ன செய்யுங்க, நான் என்ன செய்யறேனோ அதன்படி நீங்களே என்ன செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி கிதியோன் அவங்க 300 பேர்ட்டு பானையெல்லாம் கொடுத்துட்டு சொல்றான், நான் செய்யற மாதிரி நீங்க செய்யுங்க அப்படிங்கிறான். இதோ நான் பாளையத்தின் முன்னணியில வந்திருக்கும் போது நான் எப்படி செஞ்சேனோ அப்படி நீங்களும் செய்யணும் அப்படிங்கிறான். நானும் என்னோட கூட இருக்கும் சகலமான பேரும் நாங்க எக்காலம் என்ன செய்வோம் ஊதுவோம். 3 படம் பிரிச்சிருக்காங்களா, அப்ப நானும் என்னோட கூட இருக்கிற சகலமான பேரும் என்ன செய்வோம் எக்காலம் ஊதுவோம். எக்காலம் ஊதுவோம், நீங்களும் என்ன செய்யுங்க பாளையத்தை சுற்றி எங்க என்ன செய்யறேன் எக்காலம் ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்பீர்களாகன்னு சொல்றான்.
அவங்களே சொல்லிட்டாங்க கிதியோனுடைய பட்டயம்னு சொல்லி. அதே போல இவங்களே சொல்ல கர்த்தர்னு சொல்லி ஒரு கிதியோனும் சொல்றான், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த சமயத்துல இப்ப நடு ஜாம துவக்கத்துல ஜாமக்காரரை மாற்றி வைக்கிறான். ஏன்னா இவங்க 300 பேர் தான் இருக்கிறாங்க. இந்த 300 பேர் என்ன செய்றாங்க, நடு ஜாமத்துல என்ன செய்றாங்க, ஜாமக்காரரை மாற்றி வைக்கிறாங்க. மாற்றி வைத்த பின்பு கிதியோனும் அவனோட இந்த 100 பேரை என்ன செய்றாங்க, அந்த ஜாமத்தின் துவக்கத்திலே அந்த ஜாமக்காரரை மாத்துறாங்களா, அந்த சமயத்திலேயே கிதியோனும் கிதியோன் கூட இருந்த 100 பேரும் என்ன செய்றாங்கன்னா நேர பாளையத்தின் முன்னணியில வந்து நிக்கிறாங்க. அவங்க பாளையத்தின் முன்னணி அவங்க யாரு மீதியானியர்கள் அமலேக்கர்கள் எல்லாம் பாளையம் இறங்கி இருக்காங்களோ அந்த இடத்துல அவங்களுக்கு முன்னால வந்து நிக்கிறாங்க. நின்றுட்டு எக்காலங்களை என்ன செய்றாங்க, ஊதுறாங்க. எக்காலங்களை ஊதி தங்கள் கையில இருந்த பானைகளை உடைக்கிறாங்க. ஏன்னா வெத்து பானை ஒன்று வச்சிருக்காங்க, பானைகளை தீவட்டி மட்டும் தான் வச்சிருக்காங்க, எக்காலம் ஒன்று வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ அவங்க என்ன செய்றாங்க, அவங்க பாளையத்தின் முன்னணியில வந்து நின்று எங்க செய்றாங்க, எக்காலத்தை ஊதுறாங்க. தங்கள் கையில இருந்த பானைகளை என்ன செய்றாங்க, உடைக்கிறாங்க. இப்போ 3 படைகளின் மனுஷரும் என்ன செய்றாங்க, எக்காலம். ஏன்னா கிதியோனும் கிதியோனோட ஜனங்களும் செய்யறதை பார்த்து உங்களை செய்ய சொல்லி சொல்லியிருக்காப்புல, அதன்படியாக இப்ப என்ன செய்றாங்க, அந்த 3 படைகளின் மனுஷரும் எக்காலங்களை என்ன செய்றாங்க, ஊதுறாங்க. எக்காலங்களை ஊதி பானைகளை என்ன செய்றாங்க, உடைக்கிறாங்க. எக்காலம் ஊதி பானைகளை உடைத்து தீவெட்டிகளை தங்கள் இடது கையிலும் ஊதும் எக்காலங்களை தங்கள் வலது கையிலும் என்ன செய்றாங்க, பிடிக்கிறாங்க. ஊதும் 3 படையின் மனுஷரும் எக்காலங்களை ஊதி பானைகளை உடைச்சி தீவெட்டியை தங்கள் இடது கையில வச்சிருக்காங்க. ஊதி எக்காலத்தை தங்கள் வலது கையில வச்சிருக்கிறாங்க. பிடிச்சுக்கிட்டு கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சொல்லி என்ன செய்றாங்க, சத்தமிடுறாங்க. சத்தமிட்டு பாளையத்தை சுற்றிலாம் அவரவர்கள் தங்கள் தங்கள் நிலையில என்ன செய்றாங்க, நிக்கிறாங்க. அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, சிதறி கூக்குரலிட்டு ஓடி போறாங்க. அங்க கர்த்தருடைய பட்டை கிதியோனுடைய பட்டைன்னு சொல்றாங்க, பானையை போட்டு உடைக்கிறாங்க, சவுண்ட்லாம் கேட்கல. இப்ப இவ்வளவு நேரம் என்ன செய்றாங்க, பயந்துட்டாங்க. பயந்து என்ன செய்றாங்க, எல்லாரும் கூக்குரலிட்டு என்ன செய்றாங்க, ஓடி போறாங்க. இப்ப இந்த 300 பேரை என்ன செய்றாங்க, எக்காலம் ஊதுற போது அந்த பாளையத்துல இருந்து ஒருத்தர் இல்லை, ஏன்னா அவங்கதான் கடற்கரை அளவு எண்ண முடியாத அளவுல மக்கள் இருக்காங்க, வெட்டுக்கிளி போல எண்ண முடியாத அளவுல இருக்கிறாங்க, ஒட்டகங்கள் அப்படி இருக்கு. இப்ப இந்த சவுண்டை கேட்டவுடனே அவங்க பயந்து என்ன செய்றாங்க, எல்லாரும் என்ன செய்றாங்க, ஓடுறாங்க. ஓடும்போது எக்காலம் உதவி கர்த்தர் பாளையம் எங்க என்ன செய்றாரு, ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு என்ன செய்றாங்க, விரோதமா வாங்க பண்றார். ஒருவர் பட்டத்தை ஒருவருக்கு விரோதமா என்ன செய்றாரு, வாங்க பண்றாரு. இப்ப சேனையானது என்னது, சேரத்தில் உள்ள பெத்சிமா மட்டும் தாபர்த்து செம்மா ஆபேல் மெலாக்குளம் மட்டும் எல்லை மட்டும் என்ன செய்றாங்க, இப்ப அந்த சேனையெல்லாம் என்ன செஞ்சு ஓடி போயிடுச்சு. இப்போ நப்தலி மனுஷர்கள், ஆசேர் மனுஷர்கள், மனாசே சகல மனுஷருமாய இஸ்ரவேல் எல்லாரும் என்ன செய்றாங்க, கூடி வந்து இவங்கெல்லாம் சேர்ந்தானே யுத்தத்துக்கு வந்தாங்க. இப்ப எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க, கூடி வந்துட்டாங்க. கூடி வந்து எல்லாரும் என்ன செய்றாங்க, மீதியானவர் என்ன செய்றாங்க, பின் தொடர்ந்து போறாங்க. இப்ப கிதியோன் எப்ராஹிம் மலைகள் எங்கும் என்ன செய்றான், ஆட்களை அனுப்புறான். கிதியோன் எப்ராஹிம் மலைகள் எங்கும் ஆட்களை அனுப்பி மீதியானுக்கு விரோதமா என்ன செய்றான், பாளையம் இறங்குறான். பாளையம் இறங்கி பெத்தபரா இருக்கும் யோர்தான் மட்டும் என்ன செய்றான், வாரான். பெத்தபரா இருக்கும் யோர்தான் மட்டும் எப்பிராயீம் மலையில ஆட்களை அனுப்பி வராங்க. இப்போ அவர்களுக்கு முந்தி துறைகளை கட்டிக்கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே எப்பிராயீம் மனசுக்கு எல்லாரும் என்ன செய்றாங்க, கூடி பெத்தாபாரா இருக்கும் யோர்தான் மட்டும் வந்து என்ன செய்றாங்க, துறைகளை கட்டிக்கொள்றாங்க. மீதியானரின் இரண்டு அதிபதிகளாகிய, மீதியானுக்கு நான் ஒவ்வொரு இடத்துக்கும் அதிபதிகள் உண்டு இல்ல. இப்ப இஸ்ரேல் ஜனங்களுக்கு கர்த்தர் யாரு, கிதியோன் அதிபதியா வச்சிருக்க மாதிரி அந்த மீதியானவர்களுக்கு அதிபதிகள் உண்டுல்ல, அவங்களுக்கு ரெண்டு அதிபதிகள் இருக்காங்களாம். அந்த மீதியான ரெண்டு அதிபதிகள் யாருன்னா, ஒண்ணு வந்து ஓரேப்பு, இன்னொன்னு வந்து சேபு. ஓரேப்பு இன்னொன்னு சேபு. ரெண்டு பேரையும் பிடிச்சு ஓரேப்பு என்ன செய்றாங்க, அந்த ஓரேப்பு எனப்பட்ட கண்மலையிலும் சேபை சேப்பு எனப்பட்ட ஆலையிலும் என்ன செய்றாங்க, கொண்டு போடுறாங்க. ஓரேப்ப ஓரேப்பு எனப்பட்ட கண்மலையிலும் சேப்பு என்ன ஆலையிலும் கொண்டு போட்டு மீதியானர்களை துரத்தி ஓரேப் சேபு என்பவர்கள் தலையை என்ன செய்ற தலைகளை யோர்தானுக்கு இடத்துல கிதியோன் இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. மீதி நடந்து நாளைக்கு.